Saregamapa தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் Saregamapa தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். Saregamapa தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் சரிகமா தொடர்பான முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் saregamapa-வில் எதிர்பாராமல் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆறாவது இறுதிச் சுற்று போட்டியாளர். பிரபல டிவி நிகழ்ச்சியில் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வரும் இசை நிகழ்ச்சியாக இருப்பது Saregamapa நிகழ்ச்சிதான். இதில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை என்றாலும் இறுதிச் சுற்றுக்கு 6 பேர் தான் தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த வகையில் இதுவரை 5 போட்டியாளர்களான ஹேமித்ரா, ஸ்ரீமதி, யோகஸ்ரீ, திவினேஷ், அபினாஷ் தெரிவு ஆகியிருந்தனர். நேற்று நடைபெற்ற சரிகமா நிகழ்ச்சியின் 6வது இறுதிச் சுற்று போட்டியாளர் மகதி தெரிவாகியிருந்தார். இவர் மக்கள் வாக்குகளின் அடிப்படையில் தெரிவாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது உடனுக்குடன் தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.